இந்திய அணியின் கபடி வீராங்கனை கார்த்திகா இந்திய அணிக்கு பெருமை சேர்த்த கார்த்திகாவுக்கு பாராட்டு தெரிவித்த முன்னாள் நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர், தமிழ்நாடு அமைச்சூர் கபடி கழகம், கன்னியாகுமரி மாவட்ட அமைச்சூர் கபடி கழகம் ஆகியன சார்பில் குமரி மாவட்டம் திருநயினார்குறிச்சியில் எழுபத்தி இரண்டாவது தமிழ்நாடு மாநில சீனியர் பெண்கள் கபடி சாம்பியன்ஷிப் போட்டிகள் இம்மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கி ஏழாம் தேதி வரை நடைபெற்றது. சென்னை அணிக்காக இந்திய அணியின் கபடி விளையாட்டு வீராங்கனை கண்ணகி நகர் கார்த்திகா கலந்து கொண்டு விளையாடி வருகிறார். அதற்கு அடுத்த போட்டியில் சென்னை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட அணிகள் மோதின. இந்த போட்டியை திருநெல்வேலி பாராளுமன்ற மேலவை முன்னாள் உறுப்பினரும் முன்னாள் பல்கலைக்கழக கபடி விளையாட்டு வீரருமான பி சவுந்தரராஜன் வீராங்கனைகளை அறிமுகம் செய்து வைத்து சென்னை ராணிப்பேட்டை மாவட்ட அணிகளுக்கு இடையான போட்டிகளை துவக்கி வைத்தார். இந்திய கபடி அணிக்கு பெருமை தேடி தந்து அதனை உலகறிய செய்த கார்த்திகாவுக்கு பாராட்டி வாழ்த்தும் தெரிவித்தார். தொடர்ந்து நடந்த சென்னை ராணிப்பேட்டை அணிகளுக்கு இடையான போட்டியில் சென்னை அணி இருபத்தி ஐந்துக்கு ஏழு என்ற புள்ளி கணக்கில் வெற்றி பெற்றது. கபடி போட்டியை நடத்தும் திருநயினார்குறிச்சி அணியில்தான் இந்திய கபடி அணியின் கேப்டனாகவும் முதல் முறையாக கபடி போட்டியில் அர்ஜுனா விருது பெற்ற குமரி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்த ராஜரத்னம் விளையாடிய அணி திருநயினார்குறிச்சி அணி என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும்.
This is Kartika in all of his own battle. Let's see how she's going to take the point. Three quarter. This is number one from Cuddalore. So beautifully. Let's see how she's going to take the point. This is like a very important time.
N T assignment.
Of the Team Chennai District.
Sir okay thank you. அவர் எங்கள் எக்ஸ்எம்பி கூட்டு வந்தாப்புல, எங்கள் எக்ஸ்எம்பி ஒருத்தர் ஏடிஎம்கே எம்பி, அவர் நண்பர், அவர் கூட்டு வந்தாப்புல.
அழகாக மிக அவருடைய போட்டியை எல்லோருக்கும் தெரிந்தாக்கினார் தெரிந்தாக்க அவ்வளவு தவறும் இங்கே நாங்கள்
ஆமாம், அவர் கொஞ்சம் ச ஊக்கத்தொகை கொடுத்தா அதிகம் போட்டுருக்கலாம் போட்டுருக்கலாம். ரைடு தான் ரைடு போகுது.
Speed.
Right sir, okay sir, thank you.
Wow. இருபது சென்னை That's the first steps. Ivory touch. Bonds left. This is completely unique. Or again, try the tap. A bit tough one, a little bit calm. The idea is there. The super tackle is on. The company is there. Oh, fabulous. The check. Again, tapping. Now you can see the reach. Running touch and long reach. A bit closer, she's trying on the longest and see. She got to hold some marks compared to Chennai final district. The tapping, the open statement. The time the little best, I will resist Chennai. Fantastic, I'm actually love your athletes, super.
இந்த முதல் காலிறுதி போட்டியை முன்னாள் மாநிலங்களவை தலைவர் எம்பி மரியாதைக்குரிய ஆர் பிசிஎஸ்.